அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பொது இடங்கள் நடந்தது ரொம்ப சர்வே பர்சன்ட் கம்மி, பத்து சதவீதத்துக்கு கீழே தான் இருக்குது. நம்மளே கண் கூட பார்க்குறோம், ஒவ்வொரு வருஷமும் நட்டுட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் அழிஞ்சிட்டே இருக்கு. ஏன்னா கால்நடைகள் அதிகமாயிடுச்சு, அவங்க வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. முன்னாடியெல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது, இப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு. ரெண்டாவது விழிப்புணர்வும் பத்தாம இருக்குது. இந்த பொது இடங்களை காக்கணுங்கிற பொதுமக்களுக்கான இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நம்ம வந்து மரம் சார்ந்த விவசாயம், விவசாயத்தை பொருளாதாரத்தை எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக நம்மளுடைய இந்த மரங்கள் எல்லாமே நம்மளுடைய பாரம்பரிய மரங்கள் தான். இதில் வந்து சந்தன மரம் கொடுக்குறோம், செம்மரம் கொடுக்குறோம், கடம்ப மரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மஞ்சள் கடம்பு, வெண்கடம்பு இதெல்லாம் கொடுக்குறோம், வேங்கை மரம் கொடுக்குறோம், தேக்கு மரம் கொடுக்குறோம், குமிழ் தேக்கு கொடுக்குறோம், மலைவேம்பு கொடுக்குறோம். இதெல்லாம் நம்மளோட மண்ணோட மரங்கள் தான் எல்லாமே. அரசாங்கம் செய்ய வேண்டியதுன்னா சட்டங்களை தளர்த்தணும். பிரிட்டிஷ்காரன் போட்ட சட்டத்தெல்லாம் இன்னும் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த அளவுக்கு கிரீன் கவர் வரணும், விவசாயிகள் மரணும்னா விவசாயிகளுக்கு எந்த தடையுமே இருக்கக்கூடாது. இப்போ வந்து தடை வந்து நிறைய சட்டங்கள் இருக்குது. இப்போ வந்து மரத்தை நீங்கள் வெட்டலாம் சார், முப்பத்தாறு வகையான மரங்களுக்கு வந்து அதாவது பட்டியலிடப்பட்ட மரங்கள்னு சொன்னாங்க, அதை எடுத்துட்டாங்க. ஆனால் அது வெட்டலாம், நீங்கள் எடுத்துட்டு போக முடியாது. தேக்க வந்து நீங்கள் வெட்டி நீங்களே அறுத்து யூஸ் பண்ணலாம். ஆனால் டிரான்சிட் ரூல் இருக்குது, அது வேற இடத்துக்கு எடுத்துட்டு போனால் நீங்கள் பர்மிஷன் வாங்கணும். இப்போ இதுக்கு அரசாங்கம் முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னா ரெண்டு விஷயம் செய்யணும். ஒன்று வந்து சட்டங்களை எடுத்து விடணும், இதை வந்து ஃபார்மர் ப்ரொடியூஸ் அறிவிக்கணும். இதெல்லாம் வந்து ஃபாரஸ்ட் ப்ரொடியூசர் இருக்கு. நம்ம இப்போ சொல்றதே வேளாண் காடுகள் திட்டம் சொல்கிறோம். வேளாண் காடுகள்னால விவசாய நிலத்தில் நடந்தது தான். இப்போ விவசாய நிலத்தை நடத்து போய் இதுக்கு ஃபாரஸ்ட் பர்மிஷன் வாங்கணும். அடிப்படையே வந்து தப்பாக இருக்குது. இதை முதல்ல எடுக்கணும். அரசாங்கம் வந்து அந்த ஃபாரஸ்ட் ப்ரொடியூஸ் எடுத்துட்டு ஃபார்ம் ப்ரொடியூஸ் அறிவிச்சாங்கன்னா விவசாயிகள் நிறைய நன்மை இருக்கு. என்னன்னா அவனுக்கு ட்ரிப்ளிகேஷன் மானியம் கிடைக்கும், ஒரு இன்சூரன்ஸ் கிடைக்கும், ஒரு லோன் கிடைக்கும், எல்லாமே சலுகை கிடைக்கும். இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்குது. இப்போ கஜா புயல் வந்துச்சு, ஏழு மாவட்டங்களில் மரம் இருந்துச்சு, எந்த இன்சூரன்ஸ் கிடையாது, எந்த ஒரு நிவாரணம் கிடையாது. அதே ஒரு தென்னை மரம் வந்து ஆயிரம் கொடுக்குறாங்க, ஏன்னா அது வந்து ஃபார்ம் ப்ரொடியூஸாக இருக்குது. அப்போ வந்து இந்த கிரீன் கவர் அதிகரிக்கணும்னா இந்த சட்டத்தை எடுத்துக்கணும் அரசாங்கம். இதை ஃபார்ம் ப்ரொடியூஸாக அறிவிக்கணும். அதுக்கப்புறம் சந்தன மரத்தை பற்றி கேட்டீங்க, நிறைய மாநிலங்களில் சந்தன மரத்தை வெட்டி யாரும் விற்கலாம்னு கொண்டாந்துட்டாங்க. ஆனால் இது வந்து பழைய சட்டத்தை இன்னும் வச்சுட்டாங்க. அரசாங்கம் தான் பர்ச்சேஸ் பண்ணணும், தமிழ்நாட்டில் இருக்க சட்டம். இந்த சட்டத்தை எடுத்து விட்டாலும் விவசாய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவு வரும். சந்தன மரங்கிறது பதினஞ்சு வருஷத்துல நீங்கள் ஆர்வஸ் பண்ணி விற்க முடியாது. அதில் வந்து அந்த ஹார்ட்வுட்னு சொல்லக்கூடிய சேவ் உருவாயிடும். ஒரு மரத்தில் நல்லா வளர்ந்துனா பத்து லட்சம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும் ஒரே மரத்துல பதினஞ்சு வருஷத்துல. ஆனால் விற்க முடியாம விவசாயத்தை தவிக்கிறாங்க. ஏன்னா மரத்தை வளர்த்துனா வெட்டி அரசாங்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கு, பணம் வரதுக்கு லேட் ஆகுது, அரசாங்கத்தை மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால விவசாயிகள் நடமாட்டாங்க. அப்போ யார்ட்டாலும் விற்கலாம்னு சட்டத்தை தளர்த்தினா நிறைய விவசாயிகள் மரணிடுவாங்க. அதனால சுற்றுச்சூழல் மேம்படும், விவசாய பொருளாதாரம் மேம்படும். இது மரங்களுக்கு தண்ணி தேவைங்கிறது ஒரு தப்பான கான்செப்ட் சார். நீங்கள் பொது இடங்களை பார்க்குறீங்க, எவ்வளோ வேப்ப மரம் வளர்ந்துருக்குது, எவ்வளோ நாவல் மரம் வளர்ந்துருக்குது, இந்த கொடுக்காப்புளி மரம் யார் தண்ணி கொடுக்குறாங்க? அந்த வேப்ப மரம் பாருங்க, இப்போ உள்ள வெயில் எவ்வளோ பசுமையாக இருக்கு, யார் தண்ணி கொடுக்குறதுக்கு? அப்போ மண்ணுக்கேற்ற மரங்களை நட்டிங்கன்னா தானாக நம்முடைய பாரம்பரிய மரங்களை நட்டிங்கன்னா அதுக்கு எந்த தண்ணியும் தேவையில்லை. மழை காலத்தில் அதுக்கான சூழ்நிலை உருவாக்கி அதுக்கு மூடாக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது சர்வே ஆகும். இதுக்கு வந்து அதான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். வந்து மானாவாரி மரப்பயிர் விவசாயம் ட்ரெயின் நடத்த சவுத்தில் ஆயிரம் விவசாயிகள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து மானாவாரியில் எப்படி வேம்பு நடலாம், வேம்பு வந்து வேப்ப விதை வந்து நூற்றம்பது ரூபா கிலோ, ஒரு மரத்தில் நூறு கிலோ இடத்துல பதினஞ்சாயிரம் ரூபா, ஒரு ஏக்கர் நெல் விவசாயத்தில் கிடைக்காது, வேப்ப மரத்தில் லாபம் இருக்குது. அப்போ அதெல்லாம் விவசாயிகள் விழிப்புணர்வு பண்ணுறோம். அப்போ கொடுக்காப்புளி மரம் இருக்குது, மானாவாரியில் விளையுது விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ஏக்கரில் ஆறு லட்சம் விவசாயி சம்பாதிக்கிறார். சொன்னா உங்களுக்கு நம்ப முடியாது, ஆனால் இருக்கிற விவசாயி மானாவாரியில். அப்போ இந்த மாதிரி மானாவாரி பயிர் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, நாட்டு வாகை இருக்குது. நாட்டு வாகை இன்னைக்கு தமிழ்நாடு மரசக்கு இருக்குது. ஒரு ரெண்டு அடி பிட்டு வந்து எட்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. அப்போ வந்து மரம் வந்து எல்லா இடத்துலையும் வரும், அதுக்கு தண்ணி தேவையெல்லாம் தேவையில்லை. அந்த சூழ்நிலைக்கு என்ன மரமோ அதை கரெக்டாக நம்ம சஜஸ்ட் பண்ணோம்னா அந்த மரம் வளர்க்க முடியும். மரம் வளர்க்க என்ன வேணும், அது அதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்த நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக எங்கேனாலும் மரம் வளர்க்க முடியும். நான் கேட்கறது அரசாங்கோட சட்டங்கள்லாம் எடுத்து விடணும், அரசாங்கம் உதவியாக இருக்கணும். நீ மரம் வளர்க்குற விவசாயி தான் மரம் வளர்க்கணும். விவசாயி ஏற்கனவே ஏழையாக இருக்கிறான், எதுலையுமே லாபம் கிடையாது. அவனுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு இரநூறுவா செலவு மரம் நடணும். ஒரு விவசாயி ஒரு நிலத்தை நடணும், குழி எடுத்து உரம் போட்டு நட்டு ரெண்டு மூணு வருஷம் பாதுகாக்கணும். முதல் மூணு வருஷம் பாதுகாக்கிறது பெரிய சவால். அப்புறம் பார்த்துட்டாருன்னா அதுக்கப்புறம் மரம் தானா வளரும். அந்த மூணு வருஷத்துக்கு இரநூறுவா மரம் செலவு அதை அரசாங்கம் கொடுக்கணும். சர்வே பர்சன்டேஜ் பார்த்துட்டு வருஷத்துக்கு ஐம்பது ரூபா கொடுக்க முடியும். இது ஒரு முன்னோடி திட்டமாக கேரளாவில் மீனங்காடி ஒரு பஞ்சாயத்து நடைமுறைப்படுத்துறாங்க. ஒரு மரம் வள சர்வே வந்து ஐம்பது ரூபா வருஷத்துக்கு கொடுத்தாங்க.
ஒரு மரத்தை வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் மரம் வளர்க்கணும், அதை அடமானம் வச்சு லோன் கொடுத்தாங்க. இந்த மாதிரி திட்டம்லாம் வந்து முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்திட்டு நான் பார்த்துட்டு வந்துருக்கேன். இப்போ அந்த மாதிரி முன்னோடி திட்டத்தை தமிழக அரசு எடுத்துட்டு வரணும். நீங்கள் மரம் வளர்க்குற விவசாயிக்கு இந்த மரத்தை அடமானம் வச்சு லோன் கொடுக்கலாம், மரத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம், நடத்துக்கு ஒரு சர்வே கரெக்டாக பண்ணிக்க முடியும். ஏன்னா டெக்னாலஜி வந்துட்டு நீங்கள் வந்து டைம் ஸ்டாம்ப் ஃபோட்டோ எடுக்க முடியும், உங்கள்கிட்ட எத்தனை மரம் இருக்குது என்னங்கிறது லொகேஷன் மார்க் பண்ண முடியும், ஒரு ஒரு மரத்தையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ண முடியும் ஃபோட்டோ வழியா. இப்போ அதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு வந்து மானியம் கொடுத்தாங்கன்னா இது வந்து மிகப்பெரிய அளவுல நம்ம வந்து மனிதர்களையும் காப்பாற்றலாம், புவியும் காப்பாற்ற முடியும். இதுதான் சார் ஆறு அக்ரோ கிளைமேட்டிக் சோன் இருக்குது தமிழ்நாட்டில். அந்த பகுதியான மண் என்ன, அதுக்கான மரம் என்னங்கிற ரெக்கார்டு இருக்குது நம்மள்ட்ட. அதெல்லாம் ஆலோசனை பண்ணி தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதில் தான் நம்ம அந்த டிஎன்ஏயோட எம்ஓஐ பண்ணியிருக்கோம், ஐஎஃப்ஜிபிடியோட எம்ஓஐ பண்ணியிருக்கோம். அந்த சயின்டிஃபிக் டேட்டாலாம் அவங்கள்ட்ட வாங்கிக்கிறோம். விவசாயிகள் லோக்கல் ஏற்கனவே மரம் வளர்த்துருப்பாங்க, அவங்களோட அனுபவத்தையும் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து வெறும் மரம் மட்டும் கொடுக்குறது இல்லை, மரத்தை கொடுத்துட்டு அதை எப்படி இன்டர்கிராப் பண்ணுறது, மரம் நட்டத்துலேருந்து வெற்ற வரையும் அதில் அறுவடை ஒவ்வொரு வருஷம் வருமானம் பார்க்க முடியும். மரத்துக்குள்ள தின வருமானம் பார்க்க முடியும், வார வருமானம் பார்க்க முடியும், மாத வருமானம் பார்க்க முடியும், வருட வருமானம் பார்க்க முடியும். எப்படின்னு சொன்னீங்கன்னா அது மரத்தை நட்டாருன்னா ஒரு கிளைமேட், அதாவது வெளியில் உள்ளதோட டெம்பரேச்சர் கம்மியாகும், ஒரு நல்ல நுண்சூழல் உருவாகும். அப்போ அது கோழி வளர்க்குறாங்க. இதெல்லாம் மாடல் ஃபார்ம் நம்மள்ட்ட இருக்குது. அது கோழி வளர்க்குறாரு, செம்மறி ஆடு வளர்க்குறாரு. செம்மறி ஆடு வந்து மரத்தெல்லாம் கடிக்காது, புல்ல மட்டும் தான் மேயும். அப்போ ஒரு ஒரு ஏக்கர் மரத்தை இடத்துல வந்து மூணு செம்மறி ஆடு வளர்க்க முடியும். மூணு ஆடுன்னு வச்சா ரெண்டு வருஷத்துல ஆறு ஏழு குட்டி போடும். இன்னைக்கு வந்து ஐயாயிரம் சிம்பிளான வேலை. இப்போ அதுலேருந்து ஒரு வருமானம், கோழிலேருந்து ஒரு வருமானம். விவசாயி வந்து வேறு விவசாயம் பண்ணால் மரம் மட்டும் வளர்த்து தொடர்ந்து வருமானம் எடுக்கணும்னு சொல்கிறோம். இது ரெண்டு அடுத்து வந்து மூணு வருஷம் கழிச்சு மிளகு ட்ரைனிங் கொடுக்குறோம். அதாவது சமவெளியில் மிளகு சாத்தியம்னு ரெண்டாயிரத்தி பதினேழு தொடர்ந்து ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட மூவாயிரம் விவசாயிகள் நம்மகிட்ட மிளகு செடி எடுத்து உற்பத்தி நல்லா அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சமவெளியில் மிளகு நல்லா வருது. அந்த மரம் நட்டு ஆஃப் ஷேடில் அந்த டெம்பரேச்சர் கண்டிப்பாக வெளியில் ஒரு நாற்பது டிகிரி இருக்குன்னா ஒரு மூணு டிகிரி நாலு டிகிரி கம்மியாக இருக்கும். அந்த டெம்பரேச்சர் மிளகு விளையுது. மழையில மட்டும் இல்லை, தமிழகத்தில் முப்பத்தேழு மாவட்டத்தில் மிளகு இருக்குது. நாங்கள் வந்து அதை மாதிரி பண்ணி உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த ட்ரைனிங் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ மிளகு ஏற்றுறாங்க, அதுலேருந்து ஒரு பர்மனெண்ட் இன்கம் வந்துட்டே இருக்கும். தேவையான மரத்தை விட்டாங்க. மரம் வெட்டுறதுக்கு விந்தியே மரத்தை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் வருமானம் பார்க்கணும் அதுக்கான ட்ரைனிங் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம் நம்ம. அதனால வந்து இதில் வந்து நூறு சதவீதம் சக்ஸஸான மாடல் இது. மரம் சார்ந்த விவசாயங்கிறது. எந்த யாருக்கு மரம் நட முடியும், விவசாயம் பண்ண முடியல, தொழில் இருக்காங்க, வேலையில் இருக்காங்களோ அவங்க முழுமையாக மரம் நடலாம். எனக்கு விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னா வரப்பில் மட்டும் மரம் நட்டுக்கலாம். நம்ம விவசாயத்தை நிலத்தை அழிச்சிட்டு பண்ண சொல்லல, சும்மா வந்து ஒரு அனுபவத்தை மட்டும் சொல்லல. ஒவ்வொரு சயின்டிஸ்ட் அழைச்சிட்டோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கோட்டிலேருந்து இந்திய நறுமண பயிர்கள் வாரியம் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அந்த சயின்டிஸ்ட் வந்து பேச சமவெளியில் நறுமண பயிர்கள் சாத்தியம் சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து விவசாயி முன்னோடி விவசாயிகள் யார் ஏற்கனவே மிளகு நட்டு அறுவடை பண்ணிருக்காங்களோ அவங்க வந்து பேசுறாங்க. இப்போ விஞ்ஞானம் சொல்லுது, இங்கே அனுபவ விவசாயம் சொல்கிறாங்க. நேரடியாக களத்தில் பார்க்குறாங்க. புதுக்கோட்டையில் மிளகு விளையுது, கடலூரில் மிளகு விளையுது, கோயம்புத்தூர் விளையுது, அந்த தோட்டத்திலே வைக்கிறோம். அப்போ அவங்களுக்கு நேரடியாக பார்க்கும்போது நூறு சதவீதம் நம்பிக்கையோட புதுசாக போகிறாங்க.
இப்போ நீங்கள் தமிழகத்தில் எத்தனை மாதிரி ஏரியாவில் பரவலாக இந்த மாதிரி?